Okay, good morning students, welcome to Muppadai. நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா செவன்த் தமிழ் பார்க்க போகிறோம். எஸ்ஐ அல்டிமேட்ல தமிழ் சீரீஸில் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அஞ்சு செக்ஷனாக பார்த்துருக்கோம். இது வந்து தமிழ் ஆறாவது வீடியோ. அந்த ஆறாவது வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம செவன்த்து ஸ்டார்ட் பண்ணலாம். செவன்த்து செய்தியிலேருந்து கொஸ்டின் இருக்கும், ஓகேங்களா? செவன்த்து செய்தியிலேருந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? இப்போ இதுல நோட் பண்ண வேண்டியது முதல் என்ற வார்த்தை நோட் பண்ணாங்க. ஏன்னா ஏன் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல அரசவை கவிஞராக இருந்ததுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கண்ணதாசன் இருந்திருப்பாரு. ஆனா இவர் வந்து முதல் அரசவை கவிஞர் கிடையாது. நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் முதல் அரசவை கவிஞர். ஆனா கண்ணதாசனும் பாத்தீங்கன்னா அரசவை கவிஞராக இருந்திருப்பார், ஓகேங்களா? அப்ப கண்ணதாசன் வந்து என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா பாத்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் சொல்லியிருப்போம். தமிழகத்தின் அரசவையில ஒரு கவிஞராக இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கண்ணதாசன் வந்து பாத்தீங்கன்னா இயற்பெயர் முத்தையா, இயேசு காவியம் இந்த மாதிரி நூலெல்லாம் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் நம்ம தேசிக விநாயகனார் வந்து கவிமணி தேசிக விநாயகனார் சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். இதுதான் இவரோட முக்கியமான பாயிண்ட் வந்து உடுமலை நாராயண கவி. இப்போ நம்ம கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் அப்படின்றது கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இப்போ நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாருக்கு சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், காந்திய கவிஞர். நெக்ஸ்ட் இதுதான் வந்து நம்ம உப்பு சத்தியாகிரகத்தின் போது திருச்சி டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடலை வந்து எழுதியிருப்பார், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள் எழுதாத நூல் எது? அப்போ எழுதாத நூல் கேட்கல, எழுதாத நூல் எதுன்னு கேட்கறாங்க. நல்லா நோட் பண்ணுங்க, எழுதாத நூல். அப்போ மூணு நூல் வந்து எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா துறைமுகம். துறைமுகம் பார்த்தீங்கன்னா யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சுரதா எழுதினார். சுரதா வந்து துறைமுகம் எழுதினார். அப்போ எழுதாத நூல் எதுன்னு கேட்கறாங்க. அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து துறைமுகம் தான். துறைமுகம் வந்து சுரதா எழுதினார், ஓகேங்களா? சுரதாவோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ராசகோபாலன். அவரோட சிறப்பு பெயர் வந்து நம்மளுக்கு வந்து ஊமை கவிஞர் சுரதான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர் வந்து வே ராமலிங்கனார். என் கதை, சங்கொலி இதெல்லாம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி இது மூணு நூலுமே வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதுந்து. அப்போ கொஸ்டின் வந்து எழுதாத நூல் ஆன்சர் வந்து இது துறைமுகம். துறைமுகம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சுரதா எழுதுனது. ஓகே, நெக்ஸ்ட் பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் யார்? இப்போ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ல உடுமலை நாராயண கவியை பத்தி கொஸ்டின் கேட்கணும்னா இந்த பகுத்தறிவு கவிராயர் அவரோட சிறப்பு பெயர் மட்டும் தான் இருக்கு, ஓகேங்களா? மெயினா இவரை பத்தி கொஸ்டின் கேட்கணும்னா அந்த பகுத்தறிவு கவிராயர்ன்றது தான் கொஸ்டின் வரும். நெக்ஸ்ட் மருத காசி, இவர் வந்து என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் சொல்லுவாங்க. திரைக்கவி திலகம். கண்ணதாசன் வந்து கவியரசு கண்ணதாசன் சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் வந்து என்னன்னு சொல்லும் போது மக்கள் கவிஞர், மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயர் உடையவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகே, நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் எது? பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் எதுன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி இலக்கியங்கள் தான் வந்து பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம்னு சொல்லுவாங்க. பரணி இலக்கியங்கள் யார் பாடுவாங்க பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் 1000 யானைகள் இல்லை 1000 போர் வீரர்களை வென்றவர்களுக்கு பாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்ல முதல் பரணி நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி யார் எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பார். ஓகேங்களா? இப்போ பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி இலக்கியம். மீதி இருக்கிற அந்தாதி, கலம்பகம், பல்லு இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிற்றிலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 96 வகை இருக்கு. சிற்றிலக்கியங்கள் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 96. அதுல இந்த நாலுமே ஒரு அந்தாதி, கலம்பகம், பல்லு, பரணி. அப்போ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் வந்து பரணி. ஓகேங்களா? கரெக்டான ஆன்சர் பரணி இலக்கியம். நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. புலவரின் சொல்லுக்கு தன் தலையையே தர துணிந்தவன் யார்? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் புலவரின் சொல்லுக்கு தன் தலையே தர துணிந்தவன். இப்போ புலவர் வந்து பரிசு கேட்கிறாரு, தங்கிட்ட பரிசு பொருள் இல்லைன்னு சொன்னதுனால நான் என்னுடைய தலையை ஏத்துக்குன்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமண வள்ளல். ஆன்சர் வந்து குமண வள்ளல். இப்போ தன் தலையை ஏத்துன்னு ஏன் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா குமண வள்ளல் அவர் இருக்காரு, அவரோட சகோதரர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்லயும் பார்த்தீங்கன்னா அரசு பரம்பரை சேர்ந்தவங்க. இப்போ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள். இப்போ இவரோட சகோதரத்துக்காக அவர் வந்து என்ன பண்றாருன்னா அரசை வந்து விட்டுட்டு துறவரம் வந்தாரு. துறவரம் வந்து காட்டுல இருக்காரு. காட்டுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ வந்து அவரோட சகோதரர் ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா குமணன் என்னுடைய சகோதரோட தலையை யார் எத்தினாரோ அவங்களுக்கு வந்து 1000 பொற்காசுகள் இந்த மாதிரி அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ அந்த மாதிரி சமயத்துல வந்து ஒரு புலவர் வந்து குமணன் கிட்ட பிச்சை ஏந்துறாங்க, எதனா இருந்தா கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ என் கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா என்னோட சகோதரர் வந்து அறிவிச்சிருக்காங்க என் தலைக்கு 1000 பொற்காசுகள்னு. அப்போ என் தலையே கொடுத்தா நீங்க என்னோட தலையை எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு கிடைக்கும்னு சொல்லிட்டு தமிழுக்கு புலவரின் சொல்லுக்கு தன் தலையை தர துணிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமண வள்ளல். அப்போ குறுநில மன்னன் குமண வள்ளல். கடையேழு வள்ளல்கள் வருவாங்க, அது இல்லாம இவரும் ஒரு வள்ளல், குமண வள்ளல். ஆன்சர் ஓகேங்களா? குமண வள்ளல் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவரின் சொல்லுக்கு தன் தலையே தர துணிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமண வள்ளல். மீதி பேர் வேல்பாரி, ஆயடிரன், திருமுடிக்காரி இவங்கெல்லாம் வந்து கடையேழு வள்ளல்கள் வருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா. ஓகேங்களா? ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் ஆன்சர் வந்து சுரதா.
ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் ஆன்சர் சுரதா. இப்போ ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா என்னென்ன நூல் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் இந்த நூலெல்லாம் வந்து எழுதியிருப்பாங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசகோபாலன் அப்படின்றது இவரோட இயற்பெயர். நெக்ஸ்ட் மாணிதாசன். மாணிதாசன் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கவிஞரேறு இல்லை பாவலர் மணி அப்படின்ற சிறப்பு பெயருடையவர். வண்ணதாசன் இவர் வந்து நம்மளுக்கு வந்து கல்யாண்ஜி அப்படின்ற இயற்பெயருடையவர். அப்துல் ரகுமான், ஓகேங்களா, அப்துல் ரகுமான் இவர் வந்து முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 9th 10th வரும் ஆலாபனை, ஆலாபனை அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். அதே மாதிரி வண்ணதாசன் கல்யாண்ஜி வந்து ஒரு சிறு இசை அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். மாணிதாசன் இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கின்ற எட்டுராசுலு. அவரோட சிறப்பு பெயர் வந்து கவிஞரேறு பாவலர் மணி அப்படின்ற சிறப்பு பெயர் உடையவர். ஓகேங்களா. அப்போ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை கவிஞர் என போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா. ஆன்சர் வந்து சுரதா. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சுரதா எழுதிய நூல்கள் எவை கேட்கிறாங்க. கீழ்கண்டவற்றில் சுரதா எழுதிய நூல்கள் அமுதும் தேனும், நெக்ஸ்ட் துறைமுகம், அமுதும் தேனும் துறைமுகம். நெக்ஸ்ட் இன்னொரு நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன்மழை, தேன்மழை. இந்த மூணு நூலுமே யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுரதா எழுதியிருப்பார். ஓகேங்களா. இப்போ சுரதாவை பற்றி பார்த்தாச்சு. இயற்பெயர் ராசகோபாலன், சிறப்பு பெயர் ஊமை கவிஞர். நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க, கவிஞர் ராஜ மார்த்தாண்டன் நடத்திய சிற்றிதழ் எழுதுக. அப்போ கொஸ்டின்ல பாருங்க, சிற்று இதழ், இதையிலே சின்ன இதழ். அப்போ ராஜ மார்த்தாண்டன் நடத்திய சிற்றிதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொல்லிப்பாவை, கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழ் யார் எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்டன். நெக்ஸ்ட் அந்த தமிழ் சிட்டு இருக்கு, ஆப்ஷன் பில தமிழ் சிட்டு. இவர் வந்து ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம் சிக்ஸ்ல நம்மளுக்கு வந்து பாவலர் பெருஞ்சித்தனார், பாவலர் பெருஞ்சித்தனார் எழுதிய நடத்திய இதழ்கள் வந்து தமிழ்ச்சிட்டு, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், அந்த மூணு இதழ்கள் வரும். அதில் ஒன்று தமிழ்ச்சிட்டு வருது. ஓகேங்களா. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார் நடத்திய இதழ். ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின், சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலி தாய் யார்? சோழ மன்னன் கோப்பெரி நற்கிள்ளியின் செவிலி தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவற் பெண்டு. நமக்கு வந்து இந்த செவன்த்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவற் பெண்டு வந்து புலி தங்கிய குகை அப்படின்ற ஒரு பாடல் வந்திருக்கும். அந்த பாடல் வந்து யார் எழுதின்னு பார்த்தீங்கன்னா காவற் பெண்டு எழுதியிருப்பாங்க. இவங்க வந்து சோழ மன்னன், சோழ மன்னன்ல கோப்பெரு நற்கிள்ளி, சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளி செவிலி தாய்னா வளர்ப்பு தாய்னா, அப்போ வளர்த்தவங்க. இவங்க வந்து புறநானூர்ல ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. புறநானூர்ல ஒரு பாட்டு, புறநானூர்ல ஒரே ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அது எத்தனாவது பாடல்னு பார்த்தீங்கன்னா 86வது பாடல். புறநானூர்ல 86வது பாடல் இவங்க காவற்பண்டு எழுதினாங்க. ஓகேங்களா. அது வந்து மொத்தம் 8 தொகையில 8 நூல் இருக்கும். அப்போ புறநானூறு வந்து பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல். ஓகேங்களா. புறம் சார்ந்த 400 நூல் இருக்கும், 400 பாடல்கள் இருக்கும். அதில் ஒரு பாடல் வந்து காவற்பண்டு எழுதணும்.
நெக்ஸ்ட் வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்ற நூலை தொகுத்தவர் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் நா வானாமாமலை. ஓகேங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்ற நூலை தொகுத்தவர் நா வானாமாமலை. இதில் கதைப்பாடல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட கதை, அரசரோ இல்லை வேற எதுனா ஒரு கதை இருக்கோ அந்த கதையை பாட்டாக படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து கதைப்பாடல். அது மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மு நம்மளுக்கு வந்து ஹிஸ்டரியில் வருவாங்க பார்த்தீங்களா பாளையக்காரர்கள், அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரோட ஸ்டோரியே கதையை படிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். அதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா வானாமாமலை. இது நெக்ஸ்ட் கி. வா. ஜெகநாதன். இவங்க கி. வா. ஜெகநாதன், சு சக்திவேல், நா வானாமாமலை இவங்கெல்லாம் எங்க வருவாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாயில் இலக்கியம் இல்லை நாட்டுப்புற இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற இலக்கியங்கள் வந்து எப்படி இருக்குன்னா வாய் வழியாக பாடி இருப்பாங்க, ஆனால் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து இவங்கெல்லாம் வந்து முக்கிய பங்காற்றிருப்பாங்க. இல்லை கி. வா. ஜெகநாதன் வந்து என்னன்னு பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா மலை அருவி அப்படின்றத வந்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து வாய் வழியாக இருந்தது, அங்கங்கே கேட்டு எழுதி அதை வந்து தொகுத்துருப்பார், மலை அருவின்ற பேரில் தொகுத்துருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல். பாட்டுடை தலைவன் நம்மளுக்கு வந்து ஹீரோவா வச்சு தொண்டைமான் இளந்திரையனை ஹீரோ வச்சு பாடின பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை. இப்போ பெரும்பாணாற்றுப்படை யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணார் பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூல் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, இது ரெண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல். அந்த 10 பாட்டுல 2 நூல் ஒரே ஒருத்தர் எழுதியிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அப்போ அதுல பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன். ஓகேங்களா? தொண்டைமான் இளந்திரையன். மீதி இருக்கிற சிறுபாணாற்றுப்படை, பொருநாற்றுப்படை, முல்லைப்பாட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல். சிறுபாணாற்றுப்படை வந்து யார் எழுதுனா நல்லூர் நத்தத்தனார் எழுதியிருப்பாரு. பொருநாற்றுப்படை முழத்தாம கண்ணியர் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? இப்போ பிசிஎஸ்ஐக்கு வந்து நம்மளுக்கு வந்து 6th to 10th வரைக்கும் பார்க்கறதுல முல்லைப்பாட்டு வரும். முல்லைப்பாட்டு யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா நப்பூதனார். அப்போ தொண்டைமான் இளந்திரை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் கரெக்டான ஆன்சர் கடைசியாக சொல்லணும் பார்த்துங்க பெரும்பாணாற்றுப்படை. ஓகே, பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின், பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர். இப்போ ஃபர்ஸ்ட் போன கொஸ்டின்ல சொன்னா பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆன்சர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து 2 நூல் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஒன்று பெரும்பாணாற்றுப்படை, இன்னொன்று பட்டினப்பாலை. இது ரெண்டுமே எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்ல இருக்கு. ஓகே, இப்போ 13வது கொஸ்டின் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 13வது கொஸ்டின், உலகு கிளந்தன்ன உருகை வங்கம். உலகு கிளந்தன்ன உருகை வங்கம் என்ற என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. உலகு கிழங்கன்ன உருகெழு வங்கம். இது வந்து அந்த காலத்தில் நடந்த வணிகத்தை பற்றி பேசுது. ஓகேங்களா? அப்போ அந்த பாடல் வரிகள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூறுனா 8 தொகை நூலில் 8 நூலில் 1 அகநானூறு. அகப்பொருள் சார்ந்த நூல். மொத்தம் 400 பாட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுந்தொகை முக்கியமான லைன் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு என்னன்னு சொல்லுவாங்கன்னா நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ புறநானூறு, குறுந்தொகை, நற்றிநீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8 தொகை நூல் தான் நாலுமே. அதில் உலகு கிழந்தன உருகை வங்கம் என்ற கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. நற்றிணை தான் வந்து ஃபர்ஸ்ட் 8 தொகையில முதலாக வச்சு பாடுவாங்க. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை. நெக்ஸ்ட் புறநானூறு வந்து பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள். நம்மளுக்கு வந்து தமிழர்ல வரலாற்று கருவூலம்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின், நெடுந்தொகை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை இப்போ பார்த்தோம். நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு, அகப்பொருள் சார்ந்த நூல். நெக்ஸ்ட் புறநானூறு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பரிபாடல். பரிபாடல்னா என்ன பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல் தான். 8 தொகை நூல் அகமும் புறமும் சேர்ந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். பண்ணோடு பாடப்படும் நூலும் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை படைத்தவர் யார்? கண்ணகி புரட்சி காப்பியம். அப்போ கண்ணகியை வச்சு ஒரு காப்பியம் எழுதியிருக்காங்க. அதை வந்து கண்ணகி புரட்சி காப்பியம்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த நூல் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாவேந்தர். பாவேந்தர் அது வந்து யாரோட சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன். இப்போ பாரதிதாசனோட சிறப்பு பெயர் தான் பாவேந்தர். அவர் தான் வந்து கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியிருக்கார். மகாகவினா பாரதியார், கவியரசனா கண்ணதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் பாரதிதாசன் இன்னும் வேற என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, ஓகேங்களா, இசை அமுது, இதெல்லாம் வந்து யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசன் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ பாவேந்தர் பாரதிதாசனோட இயற்பெயர் ரீகால் பண்ணீங்க. இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். ஓகே. நெக்ஸ்ட் பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து பாரதிதாசன் வந்து நிறைய நூல் எழுதியிருக்காரு. அதுல வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தியார். இந்த பிசிராந்தியார் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாடக நூல். பிசிராந்தியார்ன்றது நாடக நூல். ஓகேங்களா? மீதி இருக்க தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, குறிஞ்சி திட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதுனா அதெல்லாம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கல. இப்போ பிசிராந்தியார் என்ற நாடக நூல் தான் பாரதிதாசன் எழுதுனதுல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. நெக்ஸ்ட் சமண முனிவர் பலர் எழுதிய நூல் எதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. சமண முனிவர்கள் பலர் எழுதிய நூல்களின் தொகுப்பு நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். இது எல்லாமே எங்க வரும்னு பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூலில் வரும். 17 கீழ்கணக்கு நூலில் நாலடியார் வரும். திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படுவது வந்து நாலடியார். அதே மாதிரி 17 கீழ்கணக்கு நூல் எல்லாமே வந்து எல்லா நூலும் ஒத்தரா எழுதியிருப்பாங்க. நாலடியார் மட்டும்தான் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. அதான் வந்து அந்த நூல் ஃபுல்லாக எதுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. 18 கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு தொகை நூல், ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார்.
தொகை நூல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதிப்பாங்க, அதை தொகுத்து ஒன்றா ஒரு பேரில் வைப்பாங்க, அதான் வந்து தொகை நூல். அப்போ நாலடியார் தான் வந்து 15 கணக்கு நூலில் ஒரே ஒரு தொகை நூல். அது எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். நெக்ஸ்ட் நான்மணி கடிகை வந்து விளம்பி நாகனார் எழுதிப்பார். பழமொழி 400 முன்றுறை அரையனார் எழுதிப்பார். ஆசார கோவை வந்து யார் எழுதிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள். நெக்ஸ்ட் 18வது கொஸ்டின், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடர் மூலம் திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படுவது. நாலுனா நாலுன்னு அர்த்தம், நாலுனா நாலு, இரண்டுனா ரெண்டு. அப்போ நாலுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், இரண்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அப்போ திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஓகேங்களா? ஏன் திருக்குறளுக்கு இணையாக வந்து நாலடியார் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம். ஓகேங்களா? இந்த 3 பகுப்பு கொண்டதான் திருக்குறள். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம்ன்ற 3 பகுப்பு இருக்கும். திருக்குறள் எல்லாமே 2 லைன்ல வரும். நாலடியார் எல்லாமே எத்தனை லைன் வரும் பார்த்தீங்கன்னா 4 லைன்ல வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதிப்பாடல் எழுதுனது வந்து கீரந்தையார், அறநெறிச்சாறு வந்து முனைப்பாடியார் எழுதிப்பார். நான்மணி கடிகை வந்து விளம்பி நாகனார் எழுதிப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேனரசன் எழுதிய நூல்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. தேனரசன் எழுதிய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 நூல் கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்கில். அது வந்து வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், மண் வாசல். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை ரோஜாவும் மண் வாசலும் இருக்கு. இப்போ இது ஆன்சர். இதுல மண் வாசல் இருக்கு, ஆனால் இது வந்து தேனரசன் எழுதுனதில்லை. கருப்பு மலர்கள் இது தேனரசன் எழுதுனதில்லை. நெக்ஸ்ட் கருப்பு மலர் தேனரசன். அப்போ கருப்பு மலர் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நா காமராசன் எழுதியிருப்பார். கருப்பு மலர்கள் வந்து நா காமராசன் ஒருத்தர் எழுதியிருப்பார். அப்போ 3 நூல் எழுதியிருப்பார். வெள்ளை ரோஜா, மண் வாசல், பெய்து பழகிய மேகம். இது எல்லாமே யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேனரசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. திருவானைக்கா உலா என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருவானைக்கா உலா என்ற நூலின் ஆசிரியர் நமக்கு வந்து காளமேக புலவர். இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரதன். இயற்பெயர் வந்து வரதன். நெக்ஸ்ட் திருவானைக்கா உலா அந்த நூல் மட்டும் தான் எழுதிப்பாரான்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நூல் எழுதிப்பார். சித்திரமடல் இந்த நூலும் வந்து யார் எழுதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காளமேக புலவர் தான் எழுதிப்பார். அவரோட முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் முக்கியமாக நிறைய கேட்குறாங்க. அப்போ வரதன் திருவானைக்கா உலா வந்து காளமேக புலவர். அவரோட முக்கியமான நூல் வந்து வரதன். சாரி, அவருடைய முக்கியமான கொஸ்டின் வந்து வரதன் அப்படின்றது வந்து அவரோட இயற்பெயர். காளமேக புலவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரதன். இவர் எழுதுன நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா. நெக்ஸ்ட் கம்பர் கம்பராமாயணம் எழுதிப்பாரு. சேக்கியார் பெரிய புராணம் எழுதிப்பாரு. நெக்ஸ்ட் தாயுமானவரோட பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாரியன்று இன்று இன்றி வறண்டிருந்த காலத்தை. மாறினா மழை, மாறினா நம்மளுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை, மழையே இல்லாம வறண்டு போகின்ற வறட்சி, பஞ்சம் வந்த காலத்துலையும் பாரியோட மகள்கள் வந்து சிறப்பாக பொண்ணும் பொருளும் நம்மளுக்கு வந்து தான தர்மம் பண்ணாங்க அப்படின்ற கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழமொழி 400. ஆன்சர் வந்து பழமொழி 400. பழமொழி 400 யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார் எழுதியிருப்பாரு. அப்போ இது வந்து இந்த பாட்டு வந்து என்ன மென்ஷன் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, எதை மென்ஷன் பண்ணோம்னா வள்ளல்களோட பெருமையை பற்றி பேசுது. அதில் முன்றுரோ ஒன்றுரோ முன்றுரோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் முடியும். அப்படின்னா இந்த ஊர்ல ஒன்றும் இல்லாதவர்கள் யாரும் இல்லை அப்படின்ட்டு வரும். அப்போ ஒரு ஒரு பாடலையும் ஒரு ஒரு பழமொழி அந்த பாடலோட கடைசியில வந்து பழமொழி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வந்து பழமொழி 400ன்னு சொல்றாங்க. ஏன் 400 சொல்றாங்கன்னா மொத்தம் 400 பாட்டு இருக்கும். அப்போ 400 பழமொழியை பற்றி பேசிக்கணும் இந்த பழமொழி 400ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 22வது கொஸ்டின், அன்பே தகலியா வார்க்கடலே நெய்யாக என்று பாடியவர் யார்? அன்பே தகலியா வார்க்கடலே நெய்யாக என்று பாடியவர். இந்த பாட்டு யாரை பத்தி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 12 ஆழ்வார்கள் எழுதின அந்த நூல்களோட தொகுப்புல வரும். 12 ஆழ்வார்கள் எழுதின நூல்களோட தொகுப்பு வந்து 4000 திவ்ய பிரபந்தம்வாங்க. அதுல முதல் ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார். ரெண்டாவது ஆழ்வார் வந்து பூதத்தாழ்வார். மூணாவது வந்து இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா பேய் ஆழ்வார்னு ஒருத்தர் வருவார். பேய் ஆழ்வார் மூணாவது ஆழ்வார். இதுல அன்பே தகையா வார்க்கடலே நெய்யாக அப்படின்னு சொல்லிட்டு பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பூதத்தாழ்வார். நெக்ஸ்ட் பெரிய ஆழ்வாரும் அந்த 12 ஆழ்வார்ல ஒருத்தர் தான். நெக்ஸ்ட் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி பாடியவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி. இரண்டாம் திருவந்தாதி ஃபர்ஸ்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா பொய்கை முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி வந்து பூதத்தாழ்வார். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பேயாழ்வார். மூணாவது வந்து பேயாழ்வார். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பொய்கை ஆழ்வார் நம்மள வந்து இதுக்கு முன்னாடி கொஸ்டின் என்ன பார்த்தா அன்பே தகலியா அப்படின்ற வார்த்தை வந்துச்சுன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். இதே வந்து வையம் தகலியா அப்படின்னு வந்துச்சுன்னா, வையம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்தத்துல முதல் திருவந்தாதி இருந்து பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பேய் ஆழ்வார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் அந்தம் என்பதன் பொருள் என்ன? அந்தம் என்பதன் பொருள் ஆதியும் நீயே அந்தமும் நீயேன்னுவாங்க. அப்போ ஆதினா என்னன்னு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஆதினா முதல், ஆதினா முதல். அப்போ அந்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல். அப்போ முதலும் நீயே முடிவும் நீயேன்னுவாங்க. அப்போ அந்தம் என்ற சொல்லின் பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிவு அப்படின்ற அர்த்தம். ஓகேங்களா? முடிவு. அதே மாதிரி முதல் வேற தொடக்கம் வேற. நல்லா பார்த்துங்க. ஆதினா என்னன்னு மீனிங் பார்த்தீங்கன்னா தொடக்கம் கிடையாது, முதல்ன்ற வார்த்தை தான் கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் 25வது கொஸ்டின், இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் அப்படின்ற வார்த்தை அந்த பாடல் வரிகளில் வரும். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டி வாய்மை இருவட்டி அப்படின்ற பாடல்கள் ஃபுல்லாக வரும். அப்படின்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறநெறிச்சாரம். ஆன்சர் வந்து அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார். முனைப்பாடியார் அறநெறிச்சாரம் எழுதுன்னு வந்து முனைப்பாடியார் எழுதிருப்பாரு. அவங்களோட நூல் தான் வந்து இன்சொல் விளைநிலமா ஈதலை வித்தாக அப்படின்ற பாடல் வரிகள் வரும். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ முனைப்பாடியார் வந்து இந்த அறநெறிச்சாரம் எழுதிட்டாங்கன்னு பார்த்தோம். அதோட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முனைப்பாடியாரோட காலம் எந்த நூற்றாண்டுன்னு கேட்குறாங்க. முனைப்பாடியாரோட காலம் எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து போ ஆ, போ ஆன்னா மீனிங் பார்த்தீங்கன்னா கிபி அப்படின்னு அர்த்தம். கிபின்னு அர்த்தம். அதே வந்து போ ஆ மு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கிமுன்னு அர்த்தம். ஓகேங்களா? போ ஆ முனா கிமுன்னு அர்த்தம். இப்போ போவானா கிபி 13ஆம் நூற்றாண்டு ஆன்சர். இப்போ இவரோட அந்த அறநெறிச்சாரம் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா 225 பாடல்கள் இருக்கும். இப்போ 15 ஸ்கொயர் தானே 225 ஞாபகம் வச்சுங்க. 15 ஸ்கொயர் 225. ஓகேங்களா? இப்போ மொத்தம் முனைப்பாடியார் இருந்து வந்து 225 பாடல் அறநெறிச்சாரத்தில் இருக்கு. அவரோட காலம் வந்து 13ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் முத்தையா என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்ணதாசன். முத்தையா என்ற இயற்பெயரை கொண்டவர் வந்து கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் சொல்லுவாங்க. தமிழகத்துல அரசவை கவிஞராக இருந்ததுல இவரும் ஒருத்தர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இயேசு காவியம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். மழை பொழிவு அப்படின்ற நூலும் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். நெக்ஸ்ட் 28, செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை உரைநடையில் கொண்டு வந்தவர் யார்? செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை. எதுகை மோனையானா நம்மளுக்கு செய்யுள்ல முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. அப்போ அந்த செய்யுளுக்கே உரிய எதுகை மோனைகளை வந்து உரைநடை, நம்ம உரைநடை எடுத்து வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ராபி சேது பிள்ளை. ஆன்சர் வந்து ராபி சேது பிள்ளை. ராபி சேது பிள்ளை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது தமிழ்நாட்டிலேருந்து முதல் முதல்ல சாகித்ய அகாடமி விருது வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேது பிள்ளை. எந்த நூலுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பம். தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்காக தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். ஓகேங்களா? தமிழ் இன்பம், தமிழ் இன்பம் அப்படின்ற நூல். நெக்ஸ்ட் 29, வஉசி பேசுவதாக அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கடற்கரையினிலே. கடற்கரையினிலே அப்படின்ற நூல் தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வஉசி பேசுவதாக அமைந்த நூல். இந்த ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, நெக்ஸ்ட் தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், இந்த மூணு நூல், இந்த நாலு நூலுமே யார் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராபி சேது.
ராபி சேது எழுதியிருப்பாரு. அவர் எழுதின நூல் வந்து கடற்கரையிலே. அந்த நூல் எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, வஉசி வந்து கடற்கரையில வந்து சுதந்திர போராட்டம் பண்ணும்போது அவர் வந்து ஸ்பீச் கொடுத்துருப்பார். அவரோட ஸ்பீச் வந்து அப்படியே பேசுகிற மாதிரி கடற்கரையிலே அப்படின்ற ஹெட்டிங்கில் வந்து நம்மளுக்கு நூலாக எழுதியிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேது. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் நம்மளுக்கு வந்து ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. ராபி சேதுப்பிள்ளை எழுதாத நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாடு. தமிழ் பண்பாடுன்றது நூலே கிடையாது, அது ஒரு இதழ். ஓகேங்களா? தமிழ் பண்பாடு அப்படின்றது வந்து தனிநாயகம் அடிகள் தொடங்கிய இதழ். மீதி தமிழகம் ஊரும், தமிழ் இன்பம், ஆற்றங்கரைஞர், இதெல்லாம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை எழுதியிருப்பாரு. அதுல தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்கு தான் வந்து இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். ஓகேங்களா? தமிழ்ல முதல் முதல்ல சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் ராபி சேது. தமிழ்ல முதல் முதல் சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பம். ஓகேங்களா? இதோட வந்து இந்த செஷன் முடியுது. Okay, thank you.